அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை பார்த்து ஆதரவு அளித்து வரும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஜாதக பலன் ஆய்வு செய்வதற்கு முன்னர் அடிப்படை ஜோதிடம் கூற அறியாதவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு பேசி வருகிறார்கள். அவர்களுக்காக நான் சில விஷயங்களை இங்கு கூறப்போகிறேன். அனைவருக்கும் இது பயனுள்ளதாகவே இருக்கும். முதலில் ஜோதிடமும் அறிவியலும் ஒன்றுதான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது பண்டைய காலத்திலிருந்தே நமது முன்னோர்களான ஞானிகளும் ரிஷிகளும் இந்த பிரபஞ்சத்தை, வான மண்டலத்தை உற்று நோக்கி ஆராய்ச்சி செய்து மின்னிக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் கண்டு உணர்ந்து அவைகள் தனிமனித வாழ்வில் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்துகின்றன என்று நமக்கு தெரியப்படுத்தி உள்ளனர். நட்சத்திரங்கள் வெகு தொலைவில் இருந்து ஒளி கொடுக்கின்றன. கிரகங்கள் பூமியைப் போலவே பருபொருளாக உள்ளவை. சூரியனின் ஒளியை பெற்று பூமியில் நமது மீது அவை பிரதிபலிக்கின்றன. இது அறிவியல் ரீதியான உண்மையாகும். இவ்வாறாக ஒன்பது கோள்களின் ஒளிகளும் ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்வில் இயக்கம் செய்கின்றன. அவனுடைய வாழ்க்கையை கிரகங்களே தீர்மானிக்கின்றன. இந்த பிரபஞ்சத்தில் கிரகங்கள் நமது வெறும் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாம் பிறக்கும் பொழுது அன்றைய நாளில் அந்த நேரத்தில் வானில் கிரகங்களின் சஞ்சார நிலையை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நமது ஜாதக கட்டத்தில் கிரக நிலைகள் அமைந்து இருக்கின்றன. அதுதான் ஜாதக கட்டமாகும். நாம் பிறக்கும் பொழுது அந்த நேரத்தில் பூமியின் சுழற்சியில் கிழக்கு திசை எதுவோ அதுவே அந்த பிறந்த குழந்தையின் லக்னமாக அமைகிறது. அப்படி லக்னம் அமையும் பொழுது அந்த லக்ன புள்ளியிலிருந்து கிரகங்கள் அமைந்த தூரத்தை நமது ஜாதக கட்டத்தில் அமைத்து ஒன்பது கிரகங்களும் தனது ஒளி அளவிற்கு ஏற்ப அந்த ஜாதகருக்கு எந்த அளவிற்கு அந்த ஒளி ஒரு ஜாதகத்திற்கு சுப ஒளியாகவும் பாவ ஒளியாகவும் விழுகிறதோ அதனை வைத்து அந்த ஜாதகரின் வாழ்வு தீர்மானிக்கப்படுகிறது. கிரகங்களில் சுபகிரகங்கள் பாவகிரகங்கள் என்று பிரிவினை உண்டு. அது அடுத்தடுத்து நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். ஜாதகமும் அறிவியலும் ஒன்றுதான் என்பதை இங்கு நான் சிறிது விளக்கியிருக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சி என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்களில் வெளியிடப்படும். வாருங்கள், இன்றைய ஜாதக ஆய்வுக்கு நாம் செல்லலாம். நன்றி. திரையில் தெரியும் இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகமாகும். இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் காலை ஆறு முப்பது மணிக்கு கோவையில் பிறந்தவர். இவர் மிதுனம் லக்னம், மகரம் ராசி, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். பஞ்சமி திதியில் பிறந்தவராவார். இந்த ஜாதகத்தில் லக்னத்தில் லக்னாதிபதி புதன் ஆட்சி பலம் பெற்று சூரியன், சுக்கிரன், கேது லக்னத்தில் அமர்ந்து உள்ளனர். இந்த லக்னம் பலமாகவே உள்ளது. இவர் மகரம் ராசியில் பிறந்து அதன் அதிபதியான சனி பகவான் லக்னத்தில் ஆட்சி பெற்று பஞ்சமி திதியில் உள்ள சந்திரனுடன் கூடி லக்ன யோகாதிபதி அவருடைய வீட்டில் சுபராகவே அமர்ந்து உள்ளார். மேலும் நட்சத்திர அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் குரு பகவான் பார்வையை பெற்று அவர் ஆட்சி பலத்துடன் உள்ளார். லக்னம், ராசி, நட்சத்திரம் மூன்றுமே நல்ல முறையில் அமைந்துள்ளது. இதனை நான் வலியுறுத்தி சொல்ல காரணம், ஒரு ஜாதகம் எந்த அளவிற்கு பலமாக உள்ளது என்பதை நாம் அளவீடு செய்து கொள்ளலாம். இந்த ஜாதகத்தில் இயற்கை பாவ கிரகங்களும் லக்னத்திற்கு பாவையான கிரகங்களுமே நன்மை செய்பவையாகவே அமைந்துவிட்டன. வருமானத்தை காட்டக்கூடிய இரண்டாம் இடத்தில் சனி செவ்வாய் பார்வை விழுந்து உள்ளது. அவர்கள் சுபத்துவம் பெற்று பார்க்கும் பொழுது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. மேலும் இரண்டாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டிலிருந்து அவர் வீட்டையே பார்க்கும் பொழுது ஜாதகருக்கு மறைமுக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மூணாம் இடமான சிம்ம ராசியில் இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதியான குரு மறைந்து உள்ளார். பாதகாதிபதி மறை மறைந்திருப்பது நல்லதாகும். அவரின் பார்வை ஏழு ஒன்பது பதினோரு வீடுகளின் மீது விழுந்து உள்ளது. அந்த ஏழாம் வீட்டிற்கு சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்களின் பார்வையும் விழுந்து ஏழாம் பாவகம் நன்றாகவே இருக்கிறது.
நாலாம் அதிபதியான புதன் லக்னத்தில் அமர்ந்துள்ளார். இதனுடைய பலன் என்னவென்றால், இந்த ஜாதகர் பிறந்த உடனே அவருடைய பிறந்த வீடு செல்வ செழிப்பாகவே உருவாகும். அதுபோல பஞ்சமாதிபதி சுக்கிரன் லக்னத்தில் அமர்ந்து ராசிப்படி ஒன்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து உள்ளது தர்ம கர்மாதிபதி யோகமாகும். எதிரிகள் ஸ்தான அதிபதியான செவ்வாய் தனது வீட்டிற்கு எட்டாம் இடத்தில் மறைந்து அவர் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது, இதுவும் இவருக்கு எதிரிகளால் லாபம் என்றே காட்டுகிறது. ஏழாம் பாவம் நன்றாக உள்ளதால் இவர் பருவ வயதில் திருமணமாகி நல்ல கணவர், குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு இருக்கிறது. அடுத்து ஆயுளை குறிக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்துடன் சுகர் சுபராகவே இருப்பதால் இவர் நீண்ட ஆயுள் உடையவர். ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தை குருவின் பார்வை படுவதால் தகப்பனார் ஆரோக்கியம், வீடு, வாகன வசதிகள் போன்றவை இவருக்கு நன்றாகவே அமைந்துள்ளது. இவர் கல்வியில் உயர்நிலை படித்து முடித்து ஆசிரியராக பணிபுரிகிறார். இவ்வாறு அடிப்படையில் கொடுப்பினை பெற்ற ஜாதகமாக இருந்தாலும் எந்த ஒரு ஜாதகத்திலும் வரக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைய வேண்டும். இவருக்கு ஆரம்ப காலத்தில் செவ்வாய் திசை நாலு வருடங்கள் உள்ளன. இருபத்தி ரெண்டு வயது முடியும் வரை குருவின் பார்வையை பெற்ற ராகு திசை கல்வியில் உயர்ந்த நிலையை கொடுத்தது. அடுத்து வரக்கூடிய குரு திசையாகப்பட்டது மிதுனம் லக்னத்திற்கு பாதகாதிபதி திசையாகும். ஆனால் இந்த ஜாதகத்தில் பாதகாதிபதி குரு பகவான் லக்னத்திற்கு மூணாம் வீட்டில் மறைந்து திசை நடத்துகிறார். அவருடைய திசையில் இந்த பெண்ணிற்கு திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல வேலை ஆகியவை உண்டாக்கியிருக்கிறார். இந்த ஜாதகி அரசு பணிக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் சிம்ம வீட்டில் அமர்ந்து திசை நடத்துகிறார். சூரியன் சுக்கிரனுடன் இணைந்து இந்த ஜாதகத்தில் சூரியனும் பலம் பெற்றுள்ளார். சிம்ம ராசியும் சூரியனும் பலமாக உள்ளதால் இந்த குருதசை சூரிய புத்தியில் இவருக்கு அரசு வேலை கிடைக்கும் என்று கூறி நான் இந்த ஆய்வினை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.